வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 880 குறித்த நெஞ்சாசை என துவங்கும் குரங்காடுதுறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடலும் திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாள் திருவிடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தனத்தனந் தான தனதன தனத்தனந் தான தனதன தனத்தனந் தான தனதன தனதான. குறித்த நெஞ்சாசை விரகிகள் நவிற்று சங்கீதமிடறிகள் குதித்து அரங்கேறு நடனிகள் எவரோடும் எவரோடும் குறைப்படும் காதல் குணகிகள் அரைப்பணம் கூறு விலையின் கொலை கொடும் பார்வை நயனிகள் நகரேகை நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் படுப்படும் கோவை இதழிகள் பொருள் தினம் தேடு கபடிகள் தவர் சோர தவர் சோர பொறித்திடும் பாவ சொருபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டாடும் அருளது தவிர்வேனோ முருகா. நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் படுப்படும் கோவை இதழிகள் பொருள் தினம் தேடு கபடிகள் தவர் சோர தவர் சோர பொறித்திடும் பாவ சொருபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டாடும் அருளது தவிர்வேனோ முருகா. நெறித்திரண்டு ஆறு பதமலர் மணத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்கும் மஞ்சோதி வனசரி மணவாள. நெறித்து இரண்டு ஆறு பதமலர் மணத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்கும் மஞ்சோதி வனசரி மணவாள. நெருக்கும் இந்திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என் போலும் அடியவர் பெருவாழ்வே. செறித்த மந்தாரை மகிழ்புனை மிகுத்த தண் சோலை வகை வகை தியக்கி அம்பேறு நதியது பலவாறும் பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொழித்திடும் சாரல் வயல் அணி திருக்குரங்காடுதுறை உறை பெருமாளே முருகா. செறித்த மந்தாரை மகிழ்புனை மிகுத்த தண் சோலை வகை வகை தியக்கி அம்பேறு நதியது பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொழித்திடும் சாரல் வயல் அணி திருக்குரங்காடுதுறை உறை பெருமாளே.
தவர்சோரப் புரித்திடும் பாவ சொருபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சிகொண் டாடு மருளது தவிர்வேனோ முருகா. நெருக்கும் இந் திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என்போலும் அடியவர் பெருவாழ்வே செறித்த மந்தாரை மகிழ்புனை மிகுத்த தண் சோலை வகைவகை தியக்கி அம்பேறு நதியது பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொழித்திடும் சாரல் வயல் அணி திருக்குரங்காடுதுறை உறை பெருமாளே முருகா. புணர்ச்சிகொண் டாடும் மருளது தவிர்வேனோ முருகா முருகா. நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் வடுப்படும் கோவை இதழ்கள் பொருள் தினம் தேடு கபடிகள் தவர்சோர புரித்திடும் பாவர் சொரூபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டு ஆடும் மருளது தவிர்வேனோ முருகா. நெறித்து இரண்டு ஆறுபதம் மலர் மணத்த பைங்கோதை வகைவகை நெகிழ்க்கும் மஞ்சு ஓதி வனச்சரி மணவாளன் நெருக்கும் இந்திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என்போலும் அடியவர் பெருவாழ்வு செறித்த மந்தாரை மகிழ்புனை மிகுத்த தண் சோலை வகைவகை தியக்கி அம்பு ஏறு நதியது பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொழித்திடும் சாரல் வயலணி திருக்குரங்காடுதுறை உறை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாளுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.